Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விவாத பொருளை குறித்து தான் பேச போகிறோம். சமூக தளத்தில் அண்மை காலங்களில் ரொம்ப அதிகமாகி வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக கருதப்படுவது போதைப் பொருள் பயன்பாடு. இந்த போதைப் பொருள் பயன்பாட்டினால ஏற்படக்கூடிய சமூக சீர்கேடுகள், அவலங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த போதைப் பொருளை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுல வரக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்திகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமூட்டுபவையாகவும் அச்சத்திற்கு உள்ளாக்குபவையாகவும் விளங்கி வருகிறது. ஏன் இன்னைக்கு அதை குறித்து பேசுகிறோம்? srikanth அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அதனாலயா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு என்ன டே அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா International Day Against Drug Abuse and Illicit Trafficking. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் போதைப் பொருளை சட்டவிரோதமாக கடத்துவது, இந்த விவகாரங்களுக்கு எதிரான ஒரு நாள் அப்படிங்கிறது தான் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சர்வதேச அளவில் வந்து இந்த விவகாரம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. எனவே இந்த ஜூன் இருபத்தி ஆறில் நாம் எவற்றையெல்லாம் திரும்பி பார்க்க வேண்டும், எங்கே வந்து நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம், இதனால் சமூக தளத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, ஆளுங்கட்சியான திமுகவுக்கு இந்த விவகாரத்தில் எப்படிப்பட்ட கெட்ட பெயர், அவங்க மேலே வந்து அதிகமாக வந்து நிறைய பேர் ஆதரிச்சவங்க கூட இந்த விவகாரத்தை திமுக அரசாங்கம் இன்னும் கடுமையாக கண்டிச்சிருக்கணும், கடுமையாக நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் பல விவகாரங்கள் அடு அடுக்கடுக்காக நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அண்மையில் அதிமுகவில் இருந்த ஒரு நபரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த நபரை கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாங்க. எப்படி ஜாஃபர் சாதிக்கை நீக்கினாங்களோ இவரை நீக்கியிருக்கிறாங்க. அது இன்னைக்கு நடிகர்கள் srikanth கிருஷ்ணா வரைக்கும் வந்து நின்றுருக்குது. இந்த விவகாரத்தில் நடந்தவை என்ன, நடப்பவை என்ன, நடக்க போவது என்ன அப்படிங்கிறத குறித்தெல்லாம் அலசி ஆராய்கிறது இன்றைய fourth estate Tamil ஊடகத்தின் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்கான விவகாரமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு சரியாக வந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் வந்து கைது செய்யப்படுறாரு. எதற்காக கைது செய்யப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதை பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்படுறாரு. ஏன் அந்த விவகாரம் ரொம்ப பெருசாச்சு, ஏன் பூதாகரமாக மாறுச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜாஃபர் சாதிக் திமுகவோட என்ஆர்ஐ திமுகவோட என்ஆர்ஐ விங் சென்னை வெஸ்ட் அதில் வந்து ஒரு பொறுப்பில் இருந்தார். அப்புறம் பிப்ரவரி மாதம் இருபத்தி அஞ்சு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு அவரை வந்து நீக்கிடுறாங்க. முன்னாடியே செய்தி வந்தவரும் நீக்கிடுறாங்க அவர் கட்சியை விட்டு. ஸோ தில்லி திகார் சிறையில் வந்து அடைக்கப்பட்டார். அமலாக்கத்துறையின் சார்பில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் அடிப்படையில், பிஎம்எல்ஏ ஆக்ட் அடிப்படையில் அவர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. என்ன வழக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சூடோஃபெட்ரின் அப்படிங்கிற ஒரு ப்ரீகர்சர், அது வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ஆஃப் மெத்தமெட்டமைன் தயாரிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த விவகாரத்தில் இந்த மெத்தமெட்டமைன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மெத்தமெட்டமைனை லீகல் யூசஸ்க்கு கூட பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே அது ரொம்ப கட்டுக்கோப்பான ஒரு ட்ரக்காக வந்து பார்க்கப்படுகிறது. லீகல் இஷ்யூஸ் லீகல் யூஸை தாண்டி இல்லீகலாக இதை போதைக்காக, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே ஒரு போதை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒயிட்னரு, அப்புறம் இந்த பெயிண்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வாசனை வருது பார்த்தீங்களா, அதெல்லாமே கூட தவறாக பயன்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதா அறி அறியப்படுகிறது. அப்படியாக தான் இந்த மெத்தமெட்டமைனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீகல் யூஸுக்கு இருந்தாலுமே கூட அது வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து இல்லீகலாக தயாரிப்பதோ வைத்திருப்பதோ விற்பனை செய்வதோ பயன்படுத்துவதோ அனைத்துமே தண்டனைக்குரிய குற்றம். என்டிபிஎஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சின் அடிப்படையில் இவை அனைத்துமே தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் ஜாஃபர் சாதிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணாங்க. விசாரணை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு I think so வந்து அவருக்கு வந்து நிபந்தனை ஜாமீன் வந்து கொடுத்தாங்க. எப்படிலாம் விசாரணை நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு உணவுப் பொருள்களை வந்து விற்பனை பண்றாரு. That means எப்படின்னா, இந்த guise of food grade cargo அந்த பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த போதைப் பொருட்கள்லாம் கடத்தினாரு, போதைப் பொருட்களை அந்தந்த நாடுகளுக்கு போய் ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது அவர் மேலே வைக்கப்பட்ட ஒரு மிக மிகப்பெரிய அலிகேஷன். ஸோ இப்போ வரைக்கும் அவர் வந்து விடுதலை ஆகலை, அவர் நிபந்தனை ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறார். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆச்சுன்னா மாசத்துலேயே முதல் திங்கட்கிழமை அவர் இப்போ கையெழுத்து போட்டு தான் வந்து வரணும். அவர் மேலே இருக்கக்கூடிய விவகாரங்கள் இன்னுமே இந்த வழக்கு முடியாததன் காரணமாக நிலுவையில் தான் இருக்குது. அவர் வந்து குற்றமற்ற மனிதர் அப்படின்னு சொல்வதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கேயும் இல்லை. அவரே கேட்டார், என் மேலே தப்பாக வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னார். ஆனால் நீதிமன்றம் அதை வந்து எதுவும் பண்ணலை. ஸோ அவர் மேலே நிபந்தனை ஜாமீன் தான் வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட்ஸில் மூணு வருஷமாக அதை பண்ணியிருந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்டங்க ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு அதிகமான போதைப் பொருள்கள், மூவாயிரத்தி ஐநூறு கிலோ இதை வந்து அவர் கடத்தியிருக்கிறாரு, டிராஃபிக்கிங் கடத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறதா அவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அவர் அதை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் தொடர்ச்சியாக வெளியே வந்துச்சு. இதை ஞானேஸ்வர் சிங் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி ஜென் டைரக்டர் ஜெனரல் என்சிபியோட டெபுட்டி டைரக்டர் ஜெனரல். அவர் என்ன சொன்னாருன்னா, போதை கடத்தல்ல இவருக்கு பெரும் பணம் கிடைச்சிருக்குது, பயங்கரமாக பணம் பார்த்துருக்கிறாரு, போதைப் பொருளை கடத்துறாரு. ஒரு சின்ன ஒரு கிராம், ஒரு சின்ன துளி கூட வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரங்களும் பல லட்சங்களையும் வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியாக இவர் சேர்த்த பணத்தை வைத்து, வாங்கின பணத்தை வைத்து பல துறைகளை முதலீடு பண்றாரு. உதாரணத்துக்கு திரைத்துறையில் ஒரு முதலீடு பண்றாரு, கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு முதலீடு பண்றாரு, ஹாஸ்பிட்டாலிட்டியில் ஒரு முதலீடு பண்றாரு, ஏன் அவர் கட்சியோட முதலீடு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இப்படியாக முதலீடுலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்படியாக இவர் தவறான முறையில் பெறப்பட்ட பணங்களை எல்லாம் இந்த மாதிரி துறைகளில் போட்டு தனக்கு வேறொரு முகத்தை வந்து காமிச்சுக்கிட்டாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பல உணவக திறப்பு விழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் அமீர் போவார், இயக்குனர் வெற்றிமாறன் போவார், இன்னும் நிறைய பேர்லாம் போவாங்க. அப்போ சோஷியலில் இருக்கிறவங்க பார்த்தோம்னா ஓகே, நிறைய நல்ல முக்கியமான மனிதர்கள்லாம் போகிறாங்களே, அப்போ ஒரு நல்லவர் தான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இவர் இப்படிலாம் பண்ணாரு அப்படிங்கிறதே வந்து சொல்கிறாங்க ஒரு சாரார். ஸோ அப்படி பார்க்கும்போது இவர் ஐந்து திரைப்படங்களை தயாரிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து அவர் ஜாயின் பண்ணுறாரு. திமுகவில் ஒரு முக்கியமான வந்து ஒரு பொறுப்புக்கும் வந்து அவர் வராரு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா போன்ற நாடுகளுக்கு இது போன்ற போதைப் பொருள்களை வந்து கடத்துறாங்க அப்படிங்கிறதா செய்தி. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க, இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில், அதுவும் சென்னை மாநகர காவல்துறை மற்றும் தமிழக காவல்துறை ரொம்ப தீவிரமாக வந்து இதை வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் சென்னையில் சென்னையில் Fathima, G Fathima, V Dinesh Pratap, S Santhosh, M Praveen, K Tejesh, இந்த அஞ்சு பேரும் காவல்துறையால் பிடிக்கப்பட்டாங்க. பைக் சீஸ் பண்ணப்பட்டது. எங்கடா போகிறாங்க அப்படின்னு மடக்கி விசாரித்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இந்த டிராஃபிக்கோட கிங் பின்னாக அறியப்பட்ட ஃபாத்திமா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருந்து போதைப் பொருளை வாங்கி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நெட்வொர்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செயின் ஆஃப் நெட்வொர்க்ஸாக இருக்குது. இது ஏன் வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறைக்கு ஒருத்தரை பிடிச்சோம் அப்படின்னா அவங்க மட்டும் குற்றவாளியாக இருக்க மாட்டாங்க, அவங்க கூட செயின் ஆஃப் லிங்க்ஸ் நிறைய பேர் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் உருவாக்குறவராக இருக்கிறாரு, ஒருத்தர் விற்பனையாளராக இருக்கிறாரு, ஒருத்தர் வச்சுக்கிறாரு, ஒருத்தர் பயன்படுத்துறாரு. அப்படின்னும் போது நீங்கள் துருவி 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 விசாரிச்சா மட்டும்தான் உண்மையான குற்றவாளி யாரு, சோர்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நோக்கி நீங்கள் பயணம் பண்ணவே முடியும். அதனால் இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கேஸாக பார்க்கப்பட்டுச்சு. இதன் பிறகுலாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் ஆளுநர் ஆர் என் ரவி வந்து என்ஐஏலாம் வந்து விசாரிக்கணுங்கிற மாதிரிலாம் வந்து பல விஷயங்களை வந்து முன் வச்சு பேசிக்கிட்டு இருந்தார்.
பட் இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. ஜாஃபர் சாதிக் வந்து இந்த போதைப் பொருள் மேட்டரில் தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு பக்கம் கேமரா திருமணத்துக்கு காரணம் ஜாஃபர் சாதிக் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஜாஃபர் சாதிக்கு முன்னாடியும் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பழக்கம் இருந்திருக்குது. ஜாஃபர் சாதிக்கு பிறகும் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் முழுமையாக அழியவில்லை, ஒழியவில்லை, இருந்துகிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள். இப்போ நான் சொன்னது ஒரு பெரிய உதாரணம் தான். அது இன்னைக்கு ஒரு உதாரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா srikanth, பின்னாடி வருவோம் நம்ம. ஆனால் தொடர்ச்சியாக இப்போ கூட நான் இன்னைக்கு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். சென்னை கமிஷனர் மரியாதைக்குரிய திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு காவல்துறை அதிகாரி வந்து நூறு கிலோவுக்கு அதிகமான இந்த கஞ்சா இந்த மாதிரி போதைப் பொருட்களை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பாராட்டையும் தெரிவிச்சிருக்கிறாரு. நான் ட்விட்டர் எக்ஸ்தலத்தில் பார்த்தேன். இந்த மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமா பிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன விவகாரம் அப்படின்னா, இந்த நெட்வொர்க்கை ஏன் மிஸ் பண்ணுறாங்க? அப்போ நெட்வொர்க்குக்குள்ள அதிகார மையங்கள் இருப்பதனால அந்த நெட்வொர்க்குக்குள்ள காவல்துறையால் போக முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான். ஆனால் ஜாஃபர் சாதிக் விவகாரம் ஏன் தெரிஞ்சதுன்னா டெல்லி போலீஸ் பிடிச்சிட்டாங்க. நியூ டெல்லியில் என்சிபியே வந்து பிடிச்சதுனால அங்கே நீங்கள் கட்சி மற்ற விவகாரங்கள்லாம் வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்போது அங்கே வந்து அவர் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போதைப் பொருள் பயன்பாடு, இந்த போதைப் பொருள் புழக்கம் அப்படிங்கிறது not originated from Tamil Nadu itself. இங்கிருந்து ஆரிஜினேட்லாம் ஆகிறது கிடையாது. அண்டை மாநிலங்கள், அண்டை நாடுகள், அங்கிருந்து வரக்கூடிய நபர்கள், அவர்கள் மத்தியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக் நெட்வொர்க், ட்ரக் மாஃபியா அப்படிங்கிறது கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு ஆந்திராவிலிருந்து வருது, ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள அது பரப்பப்படுகிறது, திருப்பி அது சோர்ஸ் வந்து வெளியில போகுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றாங்க, ஸ்ரீலங்கன் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் பயன்பாட்டில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸ்ரீலங்கன்ஸ் என்ன பண்றாங்கன்னா இந்தியன்ல இருக்கக்கூடியவங்களுடைய தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு பின்னாடி இந்த கன்னியாகுமரி, நாகப்பட்டினம் வழியாக வந்து உள்ள அதை வந்து அனுப்பிடுறாங்க. அது இங்கே சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், அதையும் சொல்றாங்க, பாகிஸ்தான்ல இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு வந்து வருது. இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சைட்ல இருந்து நமக்கு எப்படி உள்ள வருதுன்னா ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னா, ஒன்று குஜராத் வழியாக வராங்க, இல்லை மகாராஷ்டிரா வழியாக வந்துடுறாங்க. இந்த ரெண்டுமே இல்லைன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் வழியாக வந்து அது உள்ள வரவழைக்கப்படுகிறது. ஸோ இந்தியாவுக்குள்ள எப்படி வருது, இந்தியாவிலிருந்து சதர்ன் ஸ்டேட்டான தமிழ்நாட்டுக்கு எப்படி இது டிராவல் ஆகுது அப்படிங்கிற பலவிதமான ஆய்வுகளை தேசிய அளவில் பல பேர் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகார மையங்கள் தெரிந்தும் தெரியாமல் இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறதா. ஏன் அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம திரும்ப திரும்ப ஜாஃபர் சாதிக்கு தான் சொல்கிறோம். ஜாஃபர் சாதிக்கு ஒரு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், முதலமைச்சருடைய மகன், முதலமைச்சர் இப்படின்னு பல பேரோட எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையுமே வந்து போட்டு பயங்கரமாக ஃப்ளாண்ட் பண்ணாங்க. அப்போ என்னன்னா, இவர் எவ்வளவு தூரம் அதிகாரத்துக்கு நெருக்கத்தில் இருக்கும்போது யார் அவர் கேள்வி கேட்க முடியும், யார் அவரை நெருங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்போ அதிகாரத்தின் பக்கம் இருப்பவர்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக இதை பண்ண முடியுது அப்படிங்கிறது தான் வெகுஜன மக்கள் மத்தியில் இருந்த பார்வையாக மாறிப்போச்சு. அப்போ யாருமே கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா மது போதை கண்டுபிடிச்சிடலாம், அவங்களால கண்டுபிடிக்க முடியும், கஞ்சா போதை கூட கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இது மாதிரியான போதைப் பொருள் பயன்பாட்டை கண்டே பிடிக்க முடியாதுன்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க, ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அவங்க அதை பயன்படுத்தி சொல்கிறாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இதில் எவ்வளவு நுணுக்கமான விவகாரங்கள் அடங்கி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. இப்படியாக ஆரம்ப போன ஆண்டுலேருந்து பூம் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் விவகாரம் இப்போ எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைத்துறைக்கு வந்திருக்குது. ஏன்னா ஜாஃபர் சாதிக் மேட்டர்லேயே சொன்னாங்க, இவர் திரைத்துறையில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, இவர் திரைத்துறையில் இவருக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுனால திரைத்துறையுமே கூட விசாரிக்கணுங்கன்னு அப்பவே பல குரல்கள் எழுந்துச்சு. ஏன் அண்மையில் கூட ஒரு முக்கியமான ஆளுங்கட்சியினுடைய பிரமுகருடைய மகன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதற்கு காரணமே இது போன்ற ஒரு தவறான பழக்க வழக்கத்தின் காரணமாகத்தான் அவர் மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஞாபகம் இழக்கக்கூடிய அளவுக்கு, சுய நினைவு இழக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டாரு. அதன் பிறகுதான் அவர் வந்து மெல்ல மெல்லமாக மீட்டு மீட்டு இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் நல்லா இருக்கட்டும், வாழ்த்துக்கள். ஆனால் அதிகார வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கிட்டையும் கலைத்துறையில் இருக்கிறவங்க கிட்டையும் இந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் ரொம்ப அதிகமாக பரவி இருக்குது அப்படிங்கிற பேச்சை யாராலையுமே மறுக்க முடியல பாருங்க. அப்போ உண்மையிலேயே கலைத்துறையில் இருக்கிறவங்க எப்படி தான் இயங்குறாங்க? அப்போ நடிச்சு மட்டும் இவங்க பணத்தை ஈட்டலை. இதுக்கு என்ன ஒன்று சொல்லிக்கிறாங்கன்னா, ஆனால் ஒன்றா ஒரு காரணம் ரொம்ப மன அழுத்தங்க, ரொம்ப டிப்ரெஷனுங்க. சாதாரணமாக ஒரு பாட்டாளிக்கு இருக்கிற அழுத்தத்தை விட உங்களுக்கு மன அழுத்தம் இருந்துருது. சரி, அவங்கள்ட்டெல்லாம் கூட பணம் இல்லை, அவங்க வந்து எப்படி அப்புறம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க? அப்போ உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா நீங்கள் மருத்துவமனைக்கு போகலாம், மருத்துவரை போய் அணுகலாம். இப்படியான விஷயத்தை பயன்படுத்துறதன் மூலமாக இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, இது அவரை தான் பயன்படுத்திக்கிறாரு, அவருக்குள்ளே வச்சுக்கிறாருன்னு. கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு ஃப்ரெண்டு ஒரு நல்ல மொபைல் ஃபோன் வாங்கினாரு அப்படின்னாலுமே கூட அதை பத்து பேருக்கு வந்து சொல்லுவார், நல்லா நல்லா இருக்கு ஃபோன் வாங்கிக்கங்கன்னு. இதை சொல்லாமல் இருப்பாரா? நல்லா போதை தருதுப்பா, நீயும் போதைப் பொருளை பயன்படுத்துப்பான்னு கட்டாயமாக அவங்க வந்து பேசியிருப்பாங்க. அப்போ இந்த போதைப் பொருள் பயன்பாடு, நடமாட்டம், பரவல் அப்படிங்கிறது கலைத்துறையில் ரொம்ப இயல்பாக எழுந்திருக்குது. உச்ச நட்சத்திரங்கள் அத்தனை பேருக்குமே இந்த விவகாரம் தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்ப தெரிந்தும் ஏன் இதை களை எடுக்காம அமைதியா இருந்தாங்க?
இது பரவுவது எதிர்கால சந்ததியினருக்கும் சமூகத்துக்கும் ஆபத்துன்னு தெரியாதா? இப்போ இன்னைக்கு பாருங்க எப்படி ஒருத்தர் கைது பண்ணியிருக்கிறாங்கன்ற செய்தி உங்களுக்கு வந்திருக்கும். ஆக்சுவலி என்னன்னா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்ன அப்படின்னா, srikanth என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, குடும்ப பிரச்சனை காரணமாக மன அழுத்தத்தில் இருந்தேன், குடும்ப பிரச்சனையில் இருந்தேன், அதனால் என்னுடைய சொந்த விவகாரத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டேனே ஒழிய நான் யாருக்கும் அதை விற்கலை அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துருக்கிறதா செய்திகள் வெளியாகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு புழல் சிறையில் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆந்திரா மாநிலம் திருப்பதியை சேர்ந்தவர் தான் srikanth. இவர் நிறைய திரைப்படம் நடிச்சிருக்கிறாரு, நண்பனில் கூட நடிச்சிருக்கிறாரு, விஜய் கூட நடிச்சிருக்கிறாரு. நல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு ஆக்டர் தான். ஆனால் அதன் பிறகு கருப்பு லேபிள்லாம் வச்சு படம் இயக்கியிருக்கிறாரு. ஆனால் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவரால் பெருசாக வந்து சோபிக்க முடியல, நிறைய திரைப்படங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இவருக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் மிக உச்சத்தை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அதில் ஏற்பட்ட விரக்தி, குடும்ப பிரச்சனை, இதன் காரணமாகத்தான் இதுக்கு போனேன் அப்படிங்கிறாரு. குறிப்பாக இவர் யாருக்கிட்ட இருந்து வாங்கினார்னு சொல்றாருன்னா, பிரசாத் அப்படிங்கிறவரை கை காட்டு. இங்கே தான் நம்ம வந்து லிங்க் கனெக்ட் ஆகுது பாருங்க. இவரை பிடிக்கிறோம், ஒரு பிரசாத்தை கை காமிக்கிறாரு. பிரசாத் அப்படிங்கிறவர் யாருன்னா அதிமுகவில் இருந்திருக்கிறாரு. அதிமுகவில் இருந்து கொண்டு இவர் பல தப்பான விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. தப்பான விஷயங்களை பண்ணதன் காரணமாக, இந்த மாதிரி செய்திகள் அடிபட்டதன் காரணமாக உடனடியாக அதிமுக அதன் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிறாங்க. இப்போ கூட நேற்று கூட நடந்த கூட்டத்தில் கூட குற்ற பின்னணி இருப்பவர்களை கட்சிகளில் பொறுப்புகளில் போடக்கூடாது, அவர் உடனடியாக வந்து பதவி நீக்கம் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறதா செய்தி கேள்விப்படுறோம். உண்மையிலேயே ஆரோக்கியமான விஷயம். நான் திமுக பண்ணாலும் சரி, அதிமுக பண்ணாலும் சரி, பிஜேபி பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும் சரி, குற்ற பின்னணி இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகளை கொடுக்காதீங்க. நான் அவங்களை கட்சியில் சேர்க்காதீங்கன்னு சொல்லலை, அவங்க மாறட்டும் அல்லது மாற முயற்சி பண்ணட்டும். ஆனால் பொறுப்புகளை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் கெட்ட பேராக முடியும். அப்படி தான் இன்றைக்கி திமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்திருக்குது. அதிமுக அது கொஞ்சம் இப்போது கெட்ட பேர் வந்திருந்தாலும் உடனடியாக தூக்கி இருக்கிறாங்க. என்ன அடுத்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் பார்க்கணும். அவங்களுக்கும் ஒரு கெட்ட பேர் தான். srikanth எப்படி பிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில் கொக்கைன் அப்படிங்கிற போதைப் பொருள், எப்படி இந்த மெத்தமெட்டமைன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் இருக்கோ, கொக்கைன் அப்படின்னு ஒரு போதைப் பொருள் இருக்கு. இந்த போதைப் பொருள் விற்பனை ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்த பிரதீப் குமார் அப்படிங்கிறவர் வந்து கைது பண்றாங்க. இவர் நம்ம சொன்ன ஆளு. இப்போ இவர் என்ன பண்றாங்கன்னா, இவர்கிட்ட விசாரணை பண்றாங்க. ஜூன் மாதம் பதினேழாம் தேதி பேஸ்ட் ஆன் ஏஎன்ஐயூ, அதாவது ஆன்டி நர்காட்டிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட், அவங்களோட இன்புட் அடிப்படையில் நுங்கம்பாக்கம் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, பிரதீப் குமார், முப்பத்தெட்டு வயசான பிரதீப் குமார் அப்படிங்கிறவர் சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்தவர், மற்றும் ஜான் முப்பத்தெட்டு வயசாகுது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கானா நாட்டை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரையும் வந்து கைது பண்ணுறாங்க. After they found in possession of eleven grams cocaine, பதினோரு கிராம் கொக்கைன் வச்சதுனால அவங்க கைது பண்ணுறாங்கங்க. டியூரிங் இன்டெகிரேஷன் அவங்கள்ட்ட வந்து நம்ம விசாரணை பண்ணும்போது Pradeep said he had supplied drugs to T Prasad. இந்த பிரதீப்ங்கிறவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா டி பிரசாத் அப்படிங்கிறவருக்கு வந்து ட்ரக்கை சப்ளை பண்ணியிருக்கிறான். அப்போ அந்த டி பிரசாத் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய நிர்வாகியா இருக்கிறாரு. Who sold the cocaine to Srikanth at a Nungambakkam pub last மந்த்ல கொடுத்துருக்கிறான். எக்ஸ்பெல்டு ஏடிஎம்கே ஃபங்க்ஷன், அவர் கட்சி விட்டு நீக்கி இருக்கிறாங்க. பிரசாத் இருக்கா அப்படின்னா T Prasad along with associates had been arrested earlier in connection with brawl at a bar. ஏற்கனவே பார்ல பிரச்சனைக்காக அவர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து வேலை வாங்கி தரணும் மோசடி, அரசு ஊழியர்களை வந்து நான் அரசு ஊழியராக மாத்தணுங்கிறதுல மோசடி, அது மட்டும் இல்லாமல் எனக்கு போலீஸ் ஸ்டேஷனோட தொடர்பு இருக்குது, கால் ரெக்கார்டு பண்ணி அவங்கள்ட்ட போய் பிளாக்மெயில் பண்ணி மோசடி இப்படின்னு பலவிதமான மோசடிகளை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு இந்த பிரசாத் அப்படிங்கிறவர். அதாவது தெரிஞ்ச பிறகுதான் அவர் கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாங்க அதிமுகவின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்மையில் கூட நடந்த கூட்டத்தில் தப்பான நடவடிக்கையில் ஈடுபட்டவங்களுடைய பின்னணி தெரிஞ்சதுன்னா கட்சியை விட்டு பாரபட்சம் பார்க்காம நீக்குங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறான். நம்ம கேள்விப்படுறோம். அது யார் பண்ணாலும் மகிழ்ச்சி தான், அதிமுக பண்ணாலும் மகிழ்ச்சி தான், திமுக பண்ணாலும் மகிழ்ச்சி தான். இப்போ srikanth உக்கு அடுத்தபடியாக யார் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் கிருஷ்ணா, கழுகு போன்ற முக்கியமான திரைப்படங்களை நடித்த ஒரு பிரபலமான ஒரு நடிகர், தமிழ் திரைப்பட நடிகர். இவருடைய பிரதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு விஷ்ணுவர்தன், அவரும் ஒரு மிக முக்கியமான தமிழ் திரைப்பட இயக்குனர். ஸோ கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டில் விடிய விடிய சோதனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவர் மேலே எடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அவர் போதைப்பொருள் உட்கொண்டதற்கான எந்த தடயமும் இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளில் கண்டுபிடிச்சிடலாமா? நீங்கள் இப்போ வந்து ஒரு ரத்தத்தில் பரிசோதனை பண்ணுறாங்கன்னா நான் போதைப்பொருள் பயன்படுத்திருக்கேனா இல்லையா அப்படிங்கிறத ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் ரத்தத்தில் அப்படியே இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கிருஷ்ணா கிட்ட அதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அவருடைய ட்ரக்கெல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க, என்ன மாதிரி மாத்திரைலாம் சாப்பிட்றான்னு எடுத்து பார்த்துருக்காங்க. என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இரைப்பை அலர்ஜி இருக்குது, இரைப்பை அலர்ஜி நோய் இருக்குது, அதுக்காக நான் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் srikanth உடைய ஃபோன் கால்ஸு ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது பல முக்கியமான இன்ஸ்டா பிரபலங்கள், பிக் பாஸ் பிரபலங்களுடைய பேரெல்லாம் கூட அடிபடுறதாக செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த போதைப்பொருள் விவகாரம் பூதாகரமாகி இருப்பது அப்படிங்கிறது மிக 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 ஆபத்தான ஒரு அறிகுறி தமிழ்நாட்டுக்கு. காரணம் என்னன்னா, குஜராத்தில் இல்லையாங்க, அங்கே இல்லையாங்க, யூபியில் இல்லையாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அங்கெல்லாம் வந்து போதைப் பொருளோ மற்ற விவகாரங்களோ ரொம்ப சாதாரண விடயமா இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு ஒரு கல்வி சார்ந்த மண், தமிழ்நாடு ஒரு முற்போக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு மண், தமிழ்நாடு ஒரு ஒரு நேர்மையாக எந்த விதமான சட்ட சிக்கல் இல்லாத, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மண். இந்த மண்ணில் இன்னைக்கு இப்படிப்பட்ட போதைப் பொருள் புழக்கம் அப்படிங்கிறது உலா வருவது மிக மிக ஆபத்தானது. தமிழக அரசுக்கு இதில் என்ன கடமை இருக்குன்னு நம்ம பார்ப்போம். போதைப் பொருள் பயன்படுத்த மாட்டோம்னு உறுதிமொழி எடுக்க வச்சாரு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும். போதைப் பொருள் பயன்படுத்த மாட்டோம்னு உறுதிமொழி எடுத்தாங்களே தவிர காவல்துறையை முடுக்கி விட்டாங்களா அப்படிங்கிறதா இப்ப கேள்வி. காவல்துறை அதிகாரி கர்ப்பிணி பெண்ணு ஒருத்தவங்கள பலார் பலார்னு அரையறதுக்கு ரொம்ப தைரியமா இருக்கிறாரு. காவல்துறை அதிகாரி வர்றவங்களுடைய பல்ல புடுங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாரு. காவல்துறை அதிகாரி இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபெமிலியர் ஆகிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாரு தவிர இது போன்ற விஷயங்களை ரொம்ப கூர்மையாக கவனம் செலுத்தவில்லை அப்படிங்கிறதாங்க பெரிய குற்றச்சாட்டு. இன்னொன்று, யாரை போய் கேட்டாலும் சொல்றாங்க, லோக்கல்ல ஒருத்தன் கஞ்சா விற்கிறான், ஒருத்தன் மெத்து விற்கிறான், ஒருத்தன் திருட்டு பயலா இருக்கிறான் அப்படின்னா லோக்கல்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கோ காவல்துறை அதிகாரிக்கோ தெரியாம நடக்க வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. எப்படிங்க ஒருத்தர் ஒரு நெட்வொர்க்கை வந்து இவ்வளவு காலம் ரன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? நினைச்சு பாருங்க. அப்ப எங்க காவல்துறை தவறு விடுகிறது? தமிழக காவல்துறையை கையாண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இதை ஏன் கையாளாம விட்டாரு? கள்ளக்குறிச்சி பார்த்தோம்ல, அறுபத்தி ஏழு பேர் செத்து போனாங்கல்ல. அந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அன்னைக்கு தான் வித்தாங்களா? இல்லையே. அப்ப தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய பிரச்சனை, போதைப் பொருள் பிரச்சனை, மதுவால வரக்கூடிய மிகப்பெரிய கேடு, இதெல்லாம் வந்து யாரை ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா யங்கர் ஜென்ரேஷன், அப்கமிங் யங்கர் ஜென்ரேஷனை ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கு. இளைய சமூகம் மத்தியில இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாச்சு அப்படின்னா அவன் சிந்திக்கும் திறன் குறையும், செயல்படும் திறன் குறையும், மனித உருவாக்கமே தடைபடுங்க. குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றீங்களே, எப்படி குழந்தையை பெற்றுக்க முடியும் அவனால? ஏன்னா அவர்களுக்கான ஃபெர்டிலிட்டி ரேட்டே கம்மி ஆயிடுது. அப்போ அவங்களால குழந்தை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. இது எவ்வளவு பெரிய பாதிப்பு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அப்ப கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைகளை எடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் கூட தமிழக முதலமைச்சருக்கு இருக்குது, தமிழ்நாட்டின் காவல்துறைக்கு இருக்குது. ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இனிமேலாவது சாட்டையை சுழற்றுங்க ஸ்டாலின்னு எத்தனை பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா ஜாஃபர் சாதிக்ல தொடங்கினது இன்னைக்கு அடுத்ததா ஒரு இன்னொரு srikanth, கலைத்துறையில ஒரு srikanth க்கு ஆரம்பிச்சு மற்றவரை நோக்கி போய்கிட்டு இருக்கா. அப்ப எங்க நம்ம ஸ்டாப் பண்ணுது? முற்றுப்புள்ளி எப்படி வைப்பது? அவேர்னஸை எல்லா இடத்துலையும் பரப்பணும் சார். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம கட்சிக்கு எதிராக பேசுறாங்கன்னு சொல்லி அவேர்னஸை பரப்பக்கூடாது. தினந்தோறும் அவேர்னஸை பரப்பணும்.
தினந்தோறும் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு உருவாக்கணும். ஒரு ஒரு கட்சிக்குள்ளேயும் நீங்க ஆட்சிக்கு நாட்டுக்கு தான் மதுவிலக்கு மற்றும் போதைப் பொருள் துறை ஒழிப்பு துறைன்னு கிடையாது. ஒரு கட்சிக்கும் உருவாக்குங்க. உங்கள் கட்சிக்குள்ள மதுவிலக்கு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்புக்குன்னு ஒரு மகளிர் அணியை உருவாக்குங்க. தினந்தோறும் போய் பரப்புரை மேற்கொள்ள சொல்லுங்க. திமுக இல்லாத அணியா, மாணவர் அணியா, இளைஞர் அணியா, மகளிர் அணியா, எத்தனை அணி வச்சிருக்கிறீங்க, அதை போய் பரப்புரை மேற்கொள்ளுங்க. அப்போ நம்ம கையில ஆட்சியும் அதிகாரமும் இருக்கும்போது இவர்களை களை எடுக்காவிட்டால் வேறு யார் எடுப்பது? எனவே தமிழக முதலமைச்சர் இதுல சீரிய கவனத்தை செலுத்தி இந்த அரசு இந்த விவகாரத்துல தோல்வி அடைந்திருக்கிறது அப்படிங்கிற எதிர்கட்சிகள் விமர்சனத்தை தவிடுபொடி ஆக்கணும் அப்படின்னா இதுல இன்னும் தீவிரமாக கவனம் செலுத்தணுங்க. இதை சாதாரண விட்டுறவே கூடாது. இது ஒவ்வொரு தமிழ் இளைஞர்களினுடைய வாழ்க்கை தொடர்பானது, தமிழ்நாட்டின் எதிர்காலம் தொடர்பானது. இதுல கவனம் செலுத்தாம இதுல நம்ம லெத்தார்ஜிக்கா விட்டுட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய பின் விளைவுகளை தமிழ்நாடு சந்திக்க போகிறது. ஆட்சியாளர்கள் வருவாங்க போவாங்க, அவங்களுக்கு அதை பத்தி எந்த கவலையும் இருக்காது. எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாஜக குரல் கொடுக்குறாங்க, அதிமுக தொடர்ச்சியாக அதை கொடுத்து குரல் கொடுத்து போராட்டமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஊருக்கூறு கஞ்சா விற்கிறான், ஊருக்கூறு மெத்து விற்கிறான்னு சொன்னாங்க. எதிர்கட்சிகள் எல்லா குற்றச்சாட்டையும் உதாசீனப்படுத்திடக்கூடாது. எதிர்கட்சிகள் சொல்றாங்கன்னா அதை காது கொடுத்து கேட்கணும். ஊடகமும் எதிர்கட்சி தான் சொல்றாங்கன்னா காது கொடுத்து கேட்கணும். மாம்பழ விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தொடர்ச்சியா அதிமுக வந்து பல இடங்களில் போராட்டம் பண்ணாங்க. லெத்தார்ஜிக்கா விட்டீங்க. நம்ம எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஊர்லயே இல்லை, சுற்றுலாவுக்கு போயிருக்கிறாரு. கர்நாடகாவில் மத்திய அரசோட பேசி அவங்க நிவாரண உதவித்தொகையை வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ எதிர்கட்சிகள் எப்ப பார்த்தாலும் அரசியல் தான் பண்ணுவாங்க அப்படின்னு உதாசீனப்படுத்துவதனுடைய விளைவு நீங்க எங்க வந்து நிக்குது பாருங்க. அப்ப தமிழ்நாடு போதைப் பொருள் புழங்குவதற்கான ஒரு மையமாக மாறிவிடக் கூடாது. நான் மற்ற வட மாநிலங்களை தமிழ்நாட்டோடு ஒப்பிடவே விரும்பல, ஒப்பிடவும் முடியாது. ஆனால் அந்த சூழலை நோக்கி நாம நகர்த்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப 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 நம்ம கவனமா இருக்கணும். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தி இதை தீர்க்கல அப்படின்னா மிகப்பெரிய அவப்பெயரையும் கரும்புள்ளியும் திமுக சந்திக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒன்னே உதாரணமாக சாட்சியாக மாறி போகும். இந்த விவகாரங்களை குறித்து உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.